சபையை குறித்த பத்து கட்டளைகள் வேதத்தில் உள்ள பத்து கற்பனைகள் அமைக்கப்பட்டு இருக்கும் சொல்லோடு எழுதப்பட்டுள்ளது. ஒரு சபை விட்டு இன்னொரு சபை என்று அடிக்கடி தாவும் விசுவாசிகளின் கவனத்திற்கு, உன்னை பாவ அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து ஏதோ ஒரு வகையில் மீட்க உதவி செய்த சபை நானே. என்னை அன்றி உனக்கு வேறு சபைகள் இருக்க வேண்டாம். மேல் தெருவிலோ கீழ் தெருவிலோ அல்லது கீழ் தெருவுக்கு அடுத்த தெருவிலோ ஐக்கியம் என்ற பெயரில் உனக்கு இன்னொரு சபை உண்டாயிருக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை உன் சபையின் பெயரிலோ அல்லது சபையில் உள்ள ஊழியம் ஆராதனை என்ற பெயரிலோ வீணில் வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை உன் சபையில் பரிசுத்தமாய் ஆசரிக்க கடவாய். அதே போல ஆராதனை முடிந்த பின்னரும் கூட ஆசரிக்க நினைப்பாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த ஆவிக்குரிய வாழ்க்கையை சிறப்பாக வாழ உனக்காக ஜெபிக்கும் போதகரையும் சபையில் உள்ள பெரியோர்களையும் கனம் பண்ணுவாயாக. கிறிஸ்துவின் சபைக்கு இருக்கும் சாட்சியையோ ஆரோக்கிய உபதேச வார்த்தையையோ குலைத்து போடாமல் கவனமாக இருப்பாயாக. சபையிலிருந்து கொண்டு வெளியே உலகத்தோடு ஒத்த வேஷம் தரித்து அதனோடு விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. இன்னொரு சபையிலிருந்து ஆடுகளை களவு செய்யாமல் இருப்பாயாக. சபையில் உள்ள ஒருவரை குறித்தும் பொய் சாட்சி சொல்லாமல், பொறாமை கொள்ளாமல், புறம் பேசாமல், யாரோடும் சண்டை செய்யாமல் இருப்பாயாக. பிற சபையினை இச்சியாமல் இருப்பாயாக. பிறருடைய அங்கத்தினரையோ அங்குள்ள வசதி வாய்ப்பையோ அங்கிருக்கும் பாடல் குழுவினர்களையோ இசைக்கருவி வாசிப்பவர்களையோ பிற சபையில் இருக்கும் யாதொன்றையும் இச்சியாமல் இருப்பாயாக.